வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நாட்டு தென்னையில வந்து வட்டப்பாத்தி தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். அதை வெறுமனே போடாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, அந்த வட்டப்பாத்தியில நம்ம நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை வந்து நம்ம ஊடு பயிராக வச்சிருக்கிறோம். ஊடு பயிரானா அந்த வட்டப்பாத்தியில நம்ம தண்ணி விடுறோம்ல, அதில் நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, மூடாக்கில் வந்து மூன்று வகை போடுங்க. என்னென்னா, ஒன்று உயிர் மூடாக்கு, இன்னொன்று வந்து மக்கிய இலை சருகுகள் மூடாக்கு, இன்னொன்று என்னன்னா கல் மூடாக்கு. இதை மூன்று வகையாக பிரிக்கலாம். நம்ம என்ன பயன்படுத்திக்கிறோம் பயன்படுத்தியிருக்கிறோம்னா, நம்ம வந்து உயிர் மூடாக்கை வந்து என்ன பயன்படுத்தியிருக்கிறோம்னா, நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை விதைச்சிருக்கிறோம். நாலு வகையாக நம்ம வந்து பயனடையலாம். என்னன்னு வச்சிங்கன்னா, ஒன்று நமக்கு வீட்டுக்கு தேவையான கீரைகள் ஆகிடுது. ரெண்டாவது வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குது. மூணாவது வந்து மண் அரிப்பை தடுக்குது. நாலாவது வந்து களை செடிகளை கட்டுப்படுத்துது. அப்போ என்னன்னா நமக்கு நாலு விதமாக பயனடைகிறோம். இப்போ ஒரு கீரை வகைகளில் வந்து என்னென்ன இருக்குன்னா, நம்ம அரைக்கீரை போடலாம், சிறுகீரை போடலாம், சிவப்பு தண்டிக்கீரை போடலாம், அப்புறம் வந்து பசலைக்கீரை இருக்குது, அது போடலாம். தேவையான கீரைகளும் நமக்கு கிடைச்சிருது. இன்னொரு விதம் என்னன்னா, நமக்கு களை செடிகள் வந்து சுத்தமாக இல்லை பாருங்க. சுத்தமாக இல்லைன்னா எங்கேயோ ஒன்று இருக்கும். ஒரு நூறு தென்னை வச்சிருக்கிறாங்க. தென்னை வளர்றதுக்கு அஞ்சு வருஷம் ஆகும். நாட்டு தென்னையை சொல்கிறேங்க, மற்ற தென்னையை பற்றி நமக்கு தெரியாது. நாட்டு தென்னையை பொறுத்த வரையும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகும் காய்க்க. அப்படி இருக்கும் போது என்ன ஆகும்னா, வெறுமனே இப்படி போடாமல் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கீரையோ, உங்களுக்கு கீரை வேணும்னா உயிர் மூடாக்க கீரை போட்டுக்கலாம். அப்படி இல்லை மருத்துவத்துக்கு தேவைன்னா கற்பூரவள்ளி இருக்குது, கொடி கொடியாக படரும். அதையும் உங்களுக்கு நான் அந்த அதையும் உங்களுக்கு இந்த பதிவில் காட்டுறேன். தென்னையை மட்டும் நம்ம வச்சிருக்காம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி வட்டப்பாத்தி அமைச்சு தண்ணி விடுற இடத்துல கீரைகள் போட்டோம்னா ஒரு ஒரு நூறு தென்னங்கன்று இருக்குன்னு வச்சுங்க. அந்த நூறு தென்னைக்கும் ஒவ்வொரு நூறு தென்னங்கன்றுக்கும் ஒவ்வொரு வட்டப்பாத்தி இருக்கும். அப்போ நூறு வட்டப்பாத்திக்கும் இந்த மாதிரி நம்ம கீரைகள் அமைச்சோம்னு வச்சுங்க, மாசத்துல ஒரு குறைஞ்சதை சொல்கிறேன், அதிகம் அதிகமாகவும் வரலாம் கம்மியாகவும் வரலாம். மாதத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம், ஒரு கட்டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இன்னைய ரேட்டு வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு கட்டு வந்து பொன்னாங்கண்ணி கீரை காசு கொடுத்தாலும் கிடைக்கிறது இல்லை. நீங்கள் வேணால் மார்க்கெட்டில் போய் பாருங்கள், மற்ற கீரைகள் கிடைக்கும், பொன்னாங்கண்ணி கீரை அரிதாகவே இருக்குது. மருத்துவத்துக்கு தேவைன்னா இந்த மாதிரி உயிர் மூடாக்க என்ன பண்ணுறீங்கன்னா கற்பூரவள்ளி போட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி கற்பூரவள்ளி போட்டுங்க கிட்ட. இப்போ இதில் வந்து நம்ம நாவல் வச்சுருக்கிறோம். நாவல் இருக்குங்களா? அப்போ ஒன்று ஒன்று உயிர் மூடாக்கு. இந்த மாதிரி உயிர் மூடாக்குன்னா நீங்கள் கீரை போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை மருத்துவத்துக்கு இந்த மாதிரி கற்பூரவள்ளி அந்த மாதிரி போட்டுக்கிட்டாலும் சரி. ரெண்டாவது வந்து மக்கிய இலை சருகுகள் மூடாக்கு. மூணாவது வந்து கல் மூடாக்கு. கல் மூடாக்குங்கிறது பெரிய பெரிய கல்லாக அப்படியே அடுக்கி ஒட்ட ஒத்தாப்புல அப்படியே அடுக்கி நம்ம வச்சுட்டோம்னா, இப்போ ஒரு கல்லே இருக்குது பாருங்கள். ஒரு கல் ரொம்ப நாள் பெரிய கல்லில் இருக்கிற இடத்த நீங்கள் இப்படி பேத்து பாருங்கள். பே பேத்து பார்க்கும்போது எவ்வளோ வறட்சியாக இருந்தாலும் மற்ற இடத்த க நீங்கள் இது பண்ணும்போது அந்த இடத்த கல்லை பேக்கும் போது அந்த இடத்துல என்ன பண்ணும், கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதை தான் சொல்கிறேன். மூடாக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு தெரியாத நண்பர்களுக்கு வந்து நான் பதிவு பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம என்ன உயிர் மூடாக்கு பார்த்துருக்குறோம். இன்னொன்று இலை சருகுகள் மூடாக்கு காட்டுறோம் வாங்க.
இப்படிதான் பாருங்க, வெளியில இருக்கிற இடத்துக்கும் நம்ம வெளியில வச்சிருக்கிற இடத்துக்கும் வெளியில நம்ம வெயில்ல வெறுமனே கிடக்கிற இதுக்கும் நம்ம மூடாக்கு போதும் போது இங்க பாருங்க, இதை பிடிக்க முடியுதுங்களா? கொஞ்சம் எப்படின்னா இதை இதை நம்ம இது பண்ணும்போது இது பாருங்க, அப்போ நமக்கு ஈரப்பதத்தை நமக்கு கண்கூடாவே உங்களுக்கு காட்டுறேன், ஈரப்பதத்தை தக்க வச்சுக்க முடியுது. அப்போ என்ன பண்ணணும், ஒவ்வொரு நண்பர்களும் இயற்கை விவசாயம் பண்ணுற நண்பர்களும் சரி, இயற்கை விவசாயத்துக்குள்ளே நுழையிற நண்பர்களும் சரி, மூடாக்குங்கிறது ஒரு தேவையான விஷயம். களை செடிகளை வெட்டி அப்படியே நம்ம ஒன்றும் பண்ண சொல்ல அப்படியே போட்டுட்டோம்னா முடிஞ்சுது. பாருங்க, அப்படியே தன்னால் மக்கி நமக்கு எருவாகவும் போயிடும், நமக்கு ஈரப்பதத்தையும் தக்க வச்சுக்கும். இதுதான் மெயின். பாருங்க, நன்றி, வணக்கம்ங்க.